சரியான இறை நம்பிக்கையுடைய ஒருவனால் அப்பரை போல் பிழை செய்ய முடியாது. கடவுள் நெஞ்சுக்குள்ளிருந்து நம்முடைய நினைவுகளையும் அறிகிறார், நம்முடைய செயல்களை அறிகிறார் என்று சொன்னால் எப்படி அவனால் கற்பழிக்க முடியும்? எப்படி அவனால் இன்னொருவனுடைய பொருளை திருட முடியும்? எப்படி இன்னொருவனை கொலை செய்ய முடியும்? அவன் இருக்கிறான் என்று நினைத்தால். எப்படி ஒருவன் எம்எல்ஏ ஆகி எந்த எம்எல்ஏயாவது மனச்சான்றின் பேரால் என்று சொல்லுகிறவர்கள் சில பகுத்தறிவுவாதிகள் தான். எல்லாரும் கடவுளின் பேராலேயே பிரமாணம் செய்கிறார்கள். எந்த தப்பும் செய்ய மாட்டேன், எந்த லஞ்சமும் வாங்க மாட்டேன், எந்த கருத்த வாழ்க்கையையும் நான் தேட மாட்டேன் என்று சொல்லி அவர்கள் பிரமாணம் செய்கிறார்கள். அவர்கள் கடவுளை பெரியாரை விட மோசமான நாத்திகர்கள் அவர்கள்தான். பெரியாரால் ஒரு கேடும் இல்லை. ஒரு பிள்ளையாரை உடைப்பார், நாம் வேறொரு பிள்ளையாரை உருவாக்கி கொள்ளலாம். ஆனால் இவர்கள் கடவுளின் பேராலேயே பிரமாணம் எடுத்து விட்டுத்தான் இந்த ரிசர்வ் வங்கியில் இருக்க வேண்டிய மொத்த தொகையும் இவர்களுக்கு வந்து சேர்ந்து விடுகிறது என்று சொன்னால், கடவுள் என்பது சும்மா பேச்சுக்கு அவர்களுக்கு. நாம் ஒன்றை நம்பவில்லை என்று சொன்னால் பிறரை ஏமாற்றுவதற்குத்தான் அதை பயன்படுத்துகிறோம் என்றால், நம்முடைய வாழ்க்கைக்கு உதவாதென்றால் நாம் ஒரு வகையில் தோற்று போய்விட்டோம் என்று தான் நான் சொல்வேன். அவ்வளவு மோசமாக போய்விட்டது எல்லாமே. ஒரு காலத்தில் காந்தி ஸ்பிரிச்சுவலைஸ்டு பாலிடிக்ஸ், அரசியலை ஆன்மீகப்படுத்தினார் காந்தி. வாழ்வு என்பது பிரீத் இன்னில் தொடங்கி பிரீத் அவுட்டில் முடிந்து விடுகிறது. உங்களுடைய வாழ்க்கையின் முதல் செயல் நீங்கள் செய்தது மூச்சை உள்ளிழுத்ததுதான். பிறந்த உடன் அந்த பிள்ளை ஏன் அழுது கதறி துடிக்கிறது என்று சொன்னால், அதற்கு முன்னால் அது தாயினுடைய வயிற்றில் இருந்தது. இந்த பிள்ளைக்கு இது ஆகும் ஆகாது என்று தெரிந்து தாய் அதற்கேற்ற உணவை உண்பாள். அந்த பிள்ளைக்கான மூச்சுக்காற்றையும் தாயே சுவாசித்துக் கொண்டிருந்தாள். எல்லாமே தொப்புள் கொடி வழியாக அந்த பிள்ளைக்கு போய் சேர்ந்து கொண்டிருந்தது. அந்த பிள்ளை வாழ்நாளெல்லாம் 10 மாதமும் செய்து கொண்டிருந்த வேலை என்பது உள்ளுக்குள் புரண்டு கொண்டிருந்ததுதான். ஆனால் அது வெளியே வந்து விழுகின்ற போது முதல் முறையாக தாயினுடைய யோனியை விட்டு வெளிப்படுகின்ற வேகத்தில் அது கதறுவதற்கு காரணம் இப்பொழுது மூச்சை இழுக்கின்ற வேலையை இயற்கை அதற்கு கொடுத்து விட்டது. இதுவரையிலும் உன் தாய் உனக்காக மூச்சை இழுத்தாள், இப்பொழுது உன்னுடைய மூச்சை நீயே இழுத்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்பது தற்சார்புடையது, பிறரை சார்ந்தது அல்ல என்கின்ற மாபெரும் செய்தி அந்த பிள்ளைக்கு இயற்கையால் கற்பிக்கப்படுகிறது. அந்த பிள்ளை பாடுபடுகிறது. எந்த ஒன்றும் எவ்ரி நியூ திங் ரெசிஸ், எப்பொழுதும் புதிது நமக்கு சிரமமாக இருக்கும். ஆகவே சுவாசிப்பது சிரமமாக இருக்கிறது, அதற்கு பழக்கம் இல்லாத வேலை. ஆனாலும் சுவாசித்தே ஆக வேண்டும் என்று சொல்கின்ற போது அது வீறிட்டு கத்துகிறது, இவ்வளவு சிரமத்தை நான் செய்ய வேண்டுமா என்று. மூச்சு உள்ளே போய்விடுகிறது. முதல் மூச்சை அதை இழுத்து விட்டது. அதனுடைய நுரையீரல் விரிந்து முதல் மூச்சை அதை இழுத்து விட்டது. இனிமேல் அந்த மூச்சு அது கடைசி காலத்தில் 80இல் 90இல் 60இல் 20இல் அது கடைசியாக விடுகின்ற காலம் வரையிலும் உள்ளே இழுத்து அந்த மூச்சு இடைவிடாது சுழன்று கொண்டே இருக்கும். உள்ளே போகும், வெளியே வரும், உள்ளே போகும், வெளியே வரும். ஒரு நாள் இவன் வெளியே விட்டு விடுவான், உள்ளே இழுக்க தவறி விடுவான். அன்று அவனுடைய வாழ்க்கை முடிந்து விடுகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கை பிரீத் இன்னில் தொடங்குகிறது, பிரீத் அவுட்டில் முடிகிறது. இந்த பிரீத் இன்னுக்கும் பிரீத் அவுட்டுக்கும் இடைப்பட்ட இந்த வாழ்க்கையில் நாம் என்ன செய்ய போகின்றோம் என்பதுதான் நம்முடைய வாழ்வின் கேள்வி. பயனுடையதாக அதை ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஈட்டுவதற்காக ஒரு பொழுது தேவைப்படுகிறது என்பது உண்மைதான். ஈட்டுவதற்கு ஒரு பொழுதும், களைப்படைந்த பிறகு தூங்குவதற்கு ஒரு பொழுதும் தேவைப்பட்டு விட்டால் மீதமுள்ள ஒரு 7-8 மணி நேரத்தை பயனுடையதாக ஆக்கிக் கொள்வது என்பது நாம் கருத்தெடுத்து செலுத்துவதிலே தான் இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே இந்த முதலில் சுவாசித்த முதற் சுவாசத்துக்கும் கடைசியில் விட்டுவிட்ட அந்த சுவாசத்திற்கும் இடையே எவன் முயன்றாலும், எத்தனை ரெஸ்பிரேட்டரி ஆர்கன்ஸ் வைத்து எத்தனை பம்ப் பண்ணினாலும் வெளியே விட்ட அந்த மூச்சை திரும்ப உள்ளே செலுத்தி விட முடியாது. அது எந்த அப்பல்லோவிலும் நடக்காது, எந்த பெரிய மருத்துவமனையிலும் நடக்காது, எங்கும் நடக்காது. எவனோ ஒருவன் எல்லாவற்றையும் வரையறுத்து வைத்திருக்கிறான். ஆகவே இறைவனை நாம் நம்புகிறோம். பிறப்பு நம்முடைய விருப்பத்திற்கு உட்பட்டதில்லை, பிறந்தோம். யாருக்கு பிறக்க வேண்டும் என்பது நம்முடைய விருப்பத்திற்கு உட்பட்டதில்லை, பிறந்தோம். கருப்பாக இருக்க வேண்டுமா சிவப்பாக இருக்க வேண்டுமா என்பது நம்முடைய விருப்பம் சார்ந்தது, நம்முடைய கருத்து கேட்கப்படவில்லை. நம்முடைய நிறம் நமக்கு இயற்கை அளித்தது. கருப்பாக பிறந்தோம், சிவப்பாக பிறந்தோம், குட்டையாக பிறந்தோம், வளர்ந்தவனாக பிறந்தோம், ஊனத்தோடு பிறந்தோம், ஊனமில்லாமல் பிறந்தோம். இப்படி பல்வேறு நிலைகளும் இவையெல்லாம் நமக்கு இயற்கையில் அமைந்தவையே தவிர நாம் விரும்பி பெற்றுக்கொண்டவை அல்ல, நம்முடைய விருப்பத்திற்கு உட்பட்டவை அல்ல. ஆனாலும் சொல்லுகிறோம், destiny is under me, I can control anything என்று நாம் வீராப்பாக பேசுகிறோம். என்னால் எதுவும் செய்ய முடியும், எதையும் கட்டுப்படுத்த முடியும் என்று நாம் சொல்லுகிறோம். நம்முடைய பிறப்பை நாம் கட்டுப்படுத்த நம்முடைய விருப்பத்தின் பேரில் நிகழவும் இல்லை, நம்முடைய இறப்பு நாம் விரும்பவில்லை என்பதற்காக தவிர்க்கப்பட போவதும் இல்லை. இந்த இரண்டுக்கும் இடையே இருக்கின்ற வாழ்க்கையை, அதற்குரிய பொறுப்பை இறைவன் நம்மிடம் தந்திருக்கின்றான். எல்லாவற்றையும் கடவுள் அருளால் பெற முடியும் என்பது உண்மையில்லை. நாம் செய்த வினைக்கேற்ற வாழ்க்கை தான் நமக்கு அமைகிறது என்கின்ற போது மனிதனுக்கு அந்த பொறுப்புணர்ச்சியை கொடுத்த காரணத்தினாலே தான் அவனை தண்டிப்பதற்கும் அவனை பாராட்டுவதற்கும் இறைவனுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
நிறைய கும்பிடுகின்றவனுக்கு அவன் வாய்ப்பளிப்பதும் இல்லை, நிறைய கும்பிடாதவனுக்கு நாத்திகனுக்கு அவன் குறைவாக செய்வதும் இல்லை. நான் இவ்வளவு காலம் படித்து தெரிந்து கொண்ட செய்தி இது ஒன்றுதான். இதிலே ஆறுதலுக்காக நமக்கு கடவுள் தேவைப்படுகிறார். ஆகவே கடவுள் என்பவர் இருக்கட்டும் அல்லது நாத்திகர்களுக்கு இல்லாமல் இருக்கட்டும், தைரியமுடையவர்கள் கடவுள் தேவையில்லாமல் இருப்பார்கள், தைரியமற்றவர்கள் கொஞ்சம் ஆறுதலுக்கு கடவுளை சேர்த்துக் கொள்வார்கள். எனக்கு அந்த தைரியம் குறைவு, ஆகவே எனக்கு அந்த கடவுள் தேவைப்படுகிறார். ஆகவே இன்னொன்று, அந்த இறைவன் நமக்கு உள்ளுக்குள்ளேயே இருக்கின்றான் என்கின்ற நம்பிக்கை இருந்தால் நம்மால் பிழை செய்யவே முடியாது, பிழை செய்யவே முடியாது. அப்பர் ரொம்ப அழகாக சொல்லுவார், உள்குவார் உள்கிற்றெல்லாம் உள் இருந்து உள்குவார் உள்கிற்றெல்லாம் உள்ளிருந்து நோக்கி என்று வெள்கினேன் வெள்கினானும் விழாயிரச் சிரித்துட்டேனே என்று சொல்வார். எங்கேயோ நீ இருக்கிறாய், கோவிலில் இருக்கிறாய், கோவிலிலே மட்டும் எச்சியை துப்பக்கூடாது, கெட்ட எண்ணம் எண்ணக்கூடாது என்று நான் கருதி கொண்டிருந்தேன். பிறகு நீ உள்ளுக்குள் இருக்கிறாய், நான் நினைக்கின்ற நினைப்புகளை கூட நீ அறிவாய் என்று தெரிந்த பிறகுதான் உன்னை ஏமாற்ற முடியும் என்று நினைத்தேனே என்று கருதி நான் வெட்கப்பட்டேன் என்று அப்பர் சொல்வார். இறை நம்பிக்கை உடைய மனிதன் பிழையாக இருந்தால் அவன் சரியான இறை நம்பிக்கை உடையவன் அல்ல. நிறைய பணம் வைத்திருக்கிறவன் ஊதாரித்தனமாக செலவு செய்ய முடியும். இளைஞனாக இருக்கிறவன் கண்டதை கற்க முடியும். கண்டதை கற்று பண்டிதனாவான் என்பது போல ஒரு முட்டாள்தனமான பழமொழி உலகத்தில் இருக்க முடியாது. ஊதாரித்தனமாக செலவு செய்வதற்கு அவனுக்கு வேண்டும் பணம் இருப்பது போல எனக்கு இப்பொழுது வேண்டிய அளவு காலம் இல்லை. காலம் சுருங்கிக் கொண்டே வருகின்ற போது தேர்ந்து படிப்பது என்பது இன்றியமையாததாக ஆகிறது. இன்னும் ஒரு 10-20 ஆண்டுகளுக்குள் படிக்க வேண்டியதை படித்ததை திரும்ப படிக்க வேண்டும். புதிதாக படைக்கப்பட்டவற்றை ஒரு அங்குலமாவது நம்மை வாழ்க்கையில் உயரச் செய்கின்ற நூல்களை தேடி படிக்க வேண்டும். ஆகவே பல சமயங்களில் பொழுதை போக்குவதற்காக படிப்பதை விட பல்லாங்குழி ஆடலாம். எதற்காக அரிய பொழுது? வாழ்க்கை ரொம்ப சுருக்கமானது, அது வரையறுக்கப்பட்ட வாழ்க்கை. இதிலே கழிப்பதற்கு என்ன இருக்கிறது என்று நான் கேட்கின்றேன். தேர்ந்து படிப்பது மிகவும் இன்றியமையாதது. கல்வி கரையில்லாதது, கற்பவர்களுடைய வாழ்நாள் வரையறுக்கப்பட்டது. இதற்கிடையே நோய்கள், இதற்கிடையே முதுமை, இதற்கிடையே பார்வை குறைவு போன்ற பல இடர்பாடுகள், இப்படியெல்லாம் வரப்போகின்ற உலகத்தில் சுருங்கி இருக்கின்ற, தூங்கியது போக மீதி இருக்கின்ற காலத்திற்குள் கற்கின்றவற்றை, கற்க தகுந்தவற்றை திரும்ப திரும்ப கற்பதன் மூலம்தான் நம்முடைய வாழ்வு உயர முடியுமே தவிர கண்டதையெல்லாம் கற்ற அல்ல.
நிகழ்கால கதை இலக்கியம் பூராவும் படித்திருக்கிறேன், படைப்பு இலக்கியம் பூராவும் படித்திருக்கிறேன் என்று சொல்லுகின்றவன் ஒரு அங்குலம் கூட வளர்வதில்லை. ஒரு நூல் நம்மை தூக்கி நிறுத்த வேண்டும். ஒரு பெண்ணை பார்க்கிற போது நமக்கு ஏற்படுகிற கிளர்ச்சி புத்தகத்தை பார்க்கின்ற போது ஏற்பட வேண்டும். இந்த புத்தகத்தை கண்காட்சியிலிருந்து நான் வாங்கி சென்று விட்டால் நாளை காலை என்னுடைய மனைவி சொல்வாள், காசு கொடுத்து வாங்கி விட்டீர்கள், இந்த புத்தகம் நம்மோடு தான் இருக்கப் போகிறது, நாளை காலை அது பறந்து போய்விடுமா, காலையில் படிக்கக்கூடாதா, இரவு 2 மணி வரையிலும் இதை படிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு இளைஞனுடைய முதலிரவு உணர்வும் அவன் வாங்கி வைத்திருக்கிற புத்தகத்தை அன்றே படிக்க வேண்டும் என்கின்ற தினவும் சரிசமமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட புத்தகங்களை தேர்வு செய்து வாங்க வேண்டும். நீங்கள் தேர்வு செய்து வாங்க வாங்க பதிப்பாளர்கள் தேர்வுக்குரிய நூல்களை போட தலைப்பட்டு விடுவார்கள், பலரை கீழே தள்ளி விடுவார்கள். அவர்களுக்கு வாங்குகிறவர்கள் குறி, உங்களுடைய சுவை என்னவோ அதற்கேற்ப அவர்கள் பதிப்பிக்கிறார்களே தவிர அவர்களாக பதிப்பித்து அவர்களாக வீட்டில் வைத்துக் கொள்வதற்கு இந்த புத்தகங்கள் போடப்படுவதில்லை. அதற்கு ஒரு முதலீடு தேவைப்படுகிறது. தாழ் விலை என்ன, அச்சு விலை என்ன, கட்டுகின்ற விலை என்ன? ஆகவே நம்முடைய தரம் கூடுகின்ற போது அவர்கள் பதிப்பிக்கின்ற நூல்களும் கூடும். ஜே கிருஷ்ணமூர்த்தியினுடைய பேச்சை கேட்பதற்காக ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 25ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரையிலும் ஒரு வாரம் ஜே கிருஷ்ணமூர்த்தி பேசுவார். டிசம்பர் கடைசி வாரத்தில் அவருடைய பேச்சை கேட்பதற்காக வந்து விடுதி எடுத்து தங்கியிருந்து அடையாறிலே போய் அவருடைய பேச்சை கேட்பது என்னுடைய பழக்கமாக இருந்தது. அவருடைய ஆங்கிலம், அவருடைய சிந்தனை வளம் அந்த வயதில் போதுமான அளவுக்கு எனக்கு புரிந்திருக்கவில்லை என்றாலும் கூட அவருடைய பேச்சிலே ஒரு பெரிய நாட்டம் இருந்தது. அறிவு நாட்டம் காரணமாக ஒரு கட்டத்தில் நானும் என்னுடைய நண்பன் விசயராகவனும் பாதி இந்தியாவை பார்த்துவிட்டு ஓஷோவினுடைய ஆசிரமத்திற்கு சென்றோம். சென்றதினுடைய நோக்கம் ஓஷோவினுடைய பேச்சை கேட்பதுதான், அவருடைய வாழ்க்கை முறையை அறிவதுதான். நான் சென்று 6 மாதத்திற்கு பிறகு அவர் இறந்து விட்டார். அப்பொழுது அவருடைய பேச்சை கேட்கின்ற வாய்ப்பும் அவரோடு உரையாடுகின்ற வாய்ப்பும் எனக்கு அன்றைக்கு கிடைத்தது. இப்படி அறிஞர்களிடம் நாட்டம் கொள்ளுகின்ற பாங்கு இளவயதிலேயே ஏற்பட்ட காரணத்தினால் இந்த புத்தக கண்காட்சியோடு எனக்கு 30-40 ஆண்டுகளாக நல்ல தொடர்புண்டு. ஏராளமான புத்தகங்களை ஒவ்வொரு ஆண்டும் ஒரு 20,000 ரூபாய் வரையிலும் கூட இந்த புத்தகங்கள் வாங்குகின்ற பழக்கம் எனக்கு உண்டு. ஆனால் இந்த புத்தகங்கள் பலவற்றை ஒரு 10 அலமாரியில் இருக்கிற அந்த புத்தகங்களில் பலவற்றை கழித்து யாருக்காவது கொடுத்து விட வேண்டும் என்று இப்பொழுது நினைக்கின்றேன். ஏனென்றால் அதை தாண்டி வந்து விட்டோம் என்பது ஒன்று, மீண்டும் படிப்பதற்கு அதிலே ஒன்றும் இல்லை என்பது இன்னொன்று. திரும்ப திரும்ப படிப்பதற்கு பேசியவன் புத்தனா இல்லை வள்ளுவனா?